வணக்கம் பணி என்றேன். என்னய்யா ஒரு சிரிப்பா கிடக்கு தமிழ்நாட்டுல, ம் பெரும் விளையாட்டுகள் ஓடிக்கொண்டிருக்கு தமிழ்நாட்டுல. ரஜினின்ற காலா காலா காலாண்டு கையா காலாண்டு தெரியாம திக்கிறாங்க கொஞ்சம் பேர். சிங்கப்பூர்ல காலா திரைப்படத்தை எவன் ஒருத்தன் என்ன மோனூர்ல போட்டு புடுங்கடிச்சிட்டான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. இதே தமிழ்நாட்டு இந்த தம்பி பாரிசாலன் பாரிசாலன், நான் எப்பவுமே வந்து ஒரு பேர் உச்சரிக்கும் பொழுது அவனுக்கு வில்லங்கம் பெறப்போது என்று பொருளாகும். நான் எங்கேயாவது ஆட்டி அது பேர் உச்சரிச்சென்றால் அங்க வில்லங்கம் பெறப்போது என்று பொருளாகும். என்றால் அனுபவம், அனுபவம், புத்தக பூச்சி இல்லை நானு. அப்ப பாரிசாலன் உனக்கு செல்ல குஞ்சு மாதிரி நான் எத்தனையோ தடவை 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 சொன்னேன், டே நைனாவே நைனாவே, நீ ஒரு புத்தக பூச்சி, உனக்கு மண்டைக்கு அறிவில்லை, சுய திறன்ன்றது இல்ல, சுயமா சிந்திக்கும் திறன் இல்ல, இடம் பொருள் ஏவல் தெரியல, எதுவுமே தெரியல, நீ ஒரு புத்தக பூச்சி, நீ ஒரு புத்தக பூச்சி. நீ புத்தக பூச்சி என்னது? இந்த விளக்கரிமையில விளக்கு, இந்த விளக்கு எரிஞ்சேன்னு சொன்னா விளக்குல போயிட்டு அடி வர்ற விட்டில் பூச்சின்ற கதை மாறி. புத்தக பூச்சின்ற கதையும் ஒன்றுதான், இந்த விட்டில் பூச்சின்ற கதையும் ஒன்றுதான். புத்தக பூச்சி என்னது? ஆஹ் புத்தகத்துல படிச்ச உடனே தனக்கு தானே ஒரு ஒரு மெமோரி பவரை கூட்டி, இல்லாட்டி ஏதோ ஒரு பவரை கூட்டி, ஆஹ் என்ன அட்டி கட்டி உத்தை கூட்ட அட்டி அம்மாண்டா அம்மா அம்மா கட்டி விட்ட பண்டா கிட்ட பண்டா, ஆஹ் தமிழ்ல கை வைக்கிறாரா, இலுமினாட்டின் பொருள்களை வேண்டாதீங்களா, இரும்பு நாள் நாட்டிகளை எப்படிடா ஒதுக்கலாம், ஏடே இலுமினாட்டி செத்துடாப்பா, இப்ப இருநூற்றி முன்னூறு வருஷத்துக்கு மேலேடாப்பா. அவங்க அந்த தலைமுடி கூட லேசில மண்ணுக்கு கடந்து உட்காதான், இந்த நகமும் கூட உட்காதான், இருந்தும் அது கூட உக்கி போட கதையில கொண்டு நீ வந்து இலுமினாட்டி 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 எடுத்தவன் கட்டவன் போனவன் முழு பேரும் இலுமினாட்டி படுவா. நீ சொல்றது உண்டு, அதான் நீ புத்த பூஜை எங்களுக்கு சொல்றது உண்டு, நீ புத்த பூஜை செய்கிறது வேற உண்டு. டேய் அண்ணன்கிட்ட வந்து அனுபவத்தை பெறடா அப்பா, அனுபவத்தை பெறு. இந்த நேரலையல் இந்த கேமரா ஒளி வாங்கி கொஞ்சம் வில்லங்கங்கள் கொடுக்குமடா அப்பா, அது நல்லா இருக்கும். இந்த ஒளி வாங்கியும் கேமரா உங்களை பிடிச்சு கொண்டிருக்க மூஞ்சில அந்த இது நல்ல அழகா இருக்கும். ஆனா அடி வாங்க கொஞ்சம் வலிக்கும், அடி வாங்க கொஞ்சம் வலிக்கும். அப்ப பாரிசாலன் இனிமே நீ பயிற்சி இருக்கிற நான் நினைட்டப்பா ஒரு அடி விழாது, சரியோ, ஒரு அடி விழாது. இதுக்கெல்லாம்டா அப்பா வியூகங்கள் அமைச்சு வச்சோன்றாங்க வேணும் போர்க்களத்துக்கு. அது யூடியூப்பா இருக்கலாம், முகநூலா இருக்கலாம், வியூகங்களை அமைச்சு வச்சு கொண்டு தான் நாங்க போர்க்களத்துக்கு இறங்க வேணும். சும்மா புத்த பூச்சி மாதிரி நாலு பக்கங்களை பிரட்டி பிரட்டி படிச்சுட்டு இலுமினாட்டி இலுமினாட்டி என்னடா இலுமினாட்டிக்கு இலுமினாட்டிக்கு எதிரான ஒரு வழி செய்துட்டா இப்ப இலுமினாட்டின் கோட்பாடத்தான் இருக்குமாக்குமா? பாத்தியடா இலுமினாட்டிகள் வந்துங்கட பாரிசாலனுக்கு பல்ல மினிக்கிட்டாங்க. என்னடா பாரிசாலன் ஏற்கனவே உனக்கு பல்லு வந்து மம்பட்டி பல்லு மாதிரி, இதுக்குள்ள அடி வெட்டுச்சா என்ன இழுபட்டு போச்சு கூட, இந்த பக்கம் கொஞ்சம் வீங்கி போச்சு போல நடக்குது, தலையெல்லாம் இப்படி காலாம் பூலாமன் இருக்குது. நீ எல்லாம் மண்டையில தலைமுடி வளர்த்த, உன்னை தலைமுடி இப்பதான் பார்த்தேன், உனக்கு நல்லா வெள்மொட்டை விழுந்துட்டு போகுதாக்குமா. எத்தனை வயது? இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பேருமே. அப்படி என்ன இந்த மாதிரி நாற்பது நாற்பத்தஞ்சு வயது வரைக்கும் உனக்கு மண்டையில எல்லாம் எங்கேயுமே மயிர் இருக்காது. வேற உனக்கு தேவையில்லாத வேலை. உனக்கு வந்து எங்க கதைக்கிறது, எப்படி கதைக்கிறது, நீதியை நீ கதைக்காம விட்டுட்டு ஏவற்பே மாதிரியும் உனக்கு வந்து பார்வையாளர்கள் மயிர்கள் மண்ணாங்கட்டிகள் எல்லாம் பேருக வேணும் ஏதோ பேராஜப்பட்டு கடைக்க மூஞ்சோடப்பட்டுட்ட. ஆனா நீ அதுல கூட மூஞ்சோடப்பட்டதுல கூட ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா மூஞ்ச உடப்பட்டுட்டு உதவிக்கு ஆள் கேட்கிறா பாரு, இதை தாண்டா அசிங்கத்திலே அசிங்கம். ஆஹ் இதை சொல்ற பொல்லு கொடுத்து அடிக்க வேண்டது, வாயை கொடுத்து சூத்த புண்ணாக்குன்றது இதைத்தான் இதைத்தாண்டா அவங்க சொல்லியிருக்காங்க. வாயை கொடுத்து பெண் இருக்கிற, வாயை கொடுத்து சூத்த புண்ணாக்கி இருக்கிற, சொச்சதுக்கு பொல்லு கொடுத்து அடி வேண்டியிருக்கிற. இங்க வா, நீ ஓறது பஜாஜ் மோட்டர் சைக்கிள் வந்து வட இந்தியன், அவனை இலிமாட்டியன்னு சொல்லிவிட்டு இலிமினாட்டின் வண்டியை தானே ஓட்டிக்கொண்டிருக்க நைனா. நீ கட்டிருக்க மனைக்கூடாட்ட. ஆஹ் எடா இங்க இலிமினாட்டி இந்தியன் ஒரு கொட்டையும் இல்லையடா படுவா. இதெல்லாம் முதலாளி வர்க்கங்கள், கார்பரேட் மயிறு மண்ணாங்கட்டி என்று முதலாளி வர்க்கத்தின் அதை கட்டி கட்டி இலிமினாட்டி இலிமினாட்டி. நீ என்னத்துக்கு தெலுங்குன்ற கடைக்கரை? நீ தானடா தெலுங்கனுக்கு எதிரி, மலையாளிக்கு எதிரி, கன்னடனுக்கு எதிரி, ஆஹ் எல்லாத்துக்கும் எதிரி, ஏன் இந்து மதத்துக்கு எதிரின்னு சொல்லி கூட சொல்லுவ. அதை விட்டுட்டு நீ என்னத்துக்கு போயிட்டு அவன் தெலுங்குக்காரன் மெக்கானிக் செட்டு கொண்ட வண்டியை ஓட்ட விட்ட? என்னத்துக்கு விட்ட? சரி வண்டியை கொண்ட விட்ட, உனக்கு வண்டியை பற்றி முன்ன பின்ன தெரியுமோ? என்ன புல இருக்குது, என்ன புல இல்லை, எப்படி பிரச்சனை இருக்குது தெரியுமோ? அது கூட தெரியாது. படிப்பறிவு நீ வந்து புத்தா பூச்சிடா. உன் கையால ஒரு சாவி பிடிச்சு ஒரு நட்டு பூட்டி என்றால் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நியூட்டன் மீட்டர் என்றால் அந்த நியூட்டன் மீட்டர் சாவி இல்லாம கையால பூட்ட முடியுமாடா? நூற்றி இருபது மீட்டர் நூற்றி இருபது மீட்டரை கையால நியூட்டன் மீட்டர் பாவிக்காம தனி சாவியால பூட்டி நூற்றி இருபது பூட்டியோ பூட்ட தெரியாது. ஏண்டா உன் கைக்கு தெரியாது நூற்றி இருபது நியூட்டன் மீட்டர் என்ன பலம் கொண்டதுன்னு சொல்லி. ஆஹ் சரியோ சரி, எண்பது நியூட்டன் மீட்டர்னால பூட்ட முடியுமோ? முடியாது. ஏன்? ஆ குறைஞ்ச ஐம்பது மீட்டர் ஐம்பது நியூட்டன் மீட்டர் முடியாது. ஏன்? ஆ குறைஞ்ச பத்து நியூட்டன் மீட்டர் ஆகுதுனால பூட்ட முடியுமோ? கை எந்த நியூட்டன் சாவியும் தேவையில்லை, கையால கிடைக்கிற சாவியை வச்சு கொண்டு பூட்ட முடியுமோ? அதுக்கு உனக்கு தெரியாது, என்ன அனுபவம் இல்ல. நீ போய் உங்க மோட்டர் சைக்கிளுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு முன்ன அறிஞ்சிருக்கோணும். அதை அறிஞ்சிட்டு அதுக்கான செலவு என்னன்னு சொல்லி நீயே கணக்கு போடணும். நீ கொண்டே விட்டுட்டு இது என்ன யூடியூப் பிள்ளையோ இல்லாட்டி இந்த கேமராக்கு மாதிரி ஒளி வாங்கி முன்னாலண்டு எவனுமே அடிக்க விட மாட்டான்னு, எவனுமே பிரச்சனைக்கு விட மாட்டான்னு கொக்கரிக்கிற மாதிரியேடா போயிட்டு அங்க என்ன சொல்றது பஞ்சர் கடையில போயிட்டு பஞ்சர் ஓட்டுறவனோட மேல கட்டுறது. ஆஹ் அவன் நல்ல காலம் இருக்கிற சாவி எடுத்து ஓட்டு அடி அடிச்சுட்டு அந்த மண்டல செத்து போயிட்டு வர பரதேசி பயில. இந்த சைலஞ்சர் இருக்குல்ல, பழைய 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 சைலஞ்சர்கள் அதெல்லாம் அங்க பின்னால போட்டிருப்பாங்க கோடிக்குள்ள, அதால தூக்கி அடிக்காம விட்டுட்டாங்க மவனே. ஏற்கனவே இந்த பல்லுகள் வந்து அப்படி இப்படி இருக்குது சரியோ. எங்கட ஒரு வயலுகள் வயல் இருக்குல்ல, நெல் வயல்களுக்கு இந்த பல்ல கொண்ட பூட்டினா கலப்பையில பூட்டி எடுத்துக்கொண்டு போ, சும்மா வயலு நல்லா இருக்கு, நெல் விளைச்சல் அருகரமா இருக்கும். பாரிசாலன் தெரியுதோ? நீ விட்ட புலி எதன்னு சொல்ற இப்ப கொஞ்சத்துல. ஆஹ் இனிமே வந்து இந்த வீரவசனங்கள்லாம் வேண்டாம். அப்படி வீரவசனம் பேசுறேன்டா அண்ணன் அண்ணன்கிட்ட வந்து பாடம் எடு. அண்ணன்கிட்ட பாடம் எடுத்துட்டால் அண்ணன் வீரவசனம் எல்லாம் கொடுக்க மாட்டேன், ஆனா வியூகம் அமைச்சு கொடுப்பான். ஒரு சிக்கல் வந்து அதுக்கு எதிரான வியூகங்கள் தண்டு ஆஹ்.
Plan one, plan two, plan three, அல்லாட்டி plan A, plan B, plan C, ஒன்று ரெண்டு மூணு எது இருந்தாலும் செய்யலாம். நீ வியூகமும் அமைக்கல, நீ புத்தக பூச்சி, புத்தக பூச்சின்னா விட்டில் பூச்சி. என்ன ஆ தெலுங்குக்காரன் கராச்சி வந்து அப்படியே விட்டில் பூச்சி பார்த்து கேட்க வெளிச்சம் தெரிஞ்ச மாதிரி வெளிச்சு வெளிச்சமா தெரிஞ்சிருக்கு போலடாக்கா, மலிவா கிடைக்குது போலடாக்கன்னு போயிருக்கிறாங்கம்மா. அவன் மலிவா செய்து போட்டு வச்சுட்டான். அப்ப என்னடா ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அடிச்சுட்டாங்கடா. அவனை நினைக்க பாமா கிடப்படா, என்ன கை கால் முறுக்கே இல்ல. நல்ல காலம் அவன் பல்லு விழுந்தண்டா பிறகு பல்லு கட்டுற அளவுல பெரிய சிக்கலடா அப்பா. எனக்கு இல்ல மாதிரி நேர்பல்லுன்னு சொன்னா டென்டல் பல் மருத்துவர் வந்து அப்படியே ஏதோ புடுங்கி கிடைக்குது. உண்ட பல்லுக்கு வந்து சரி அந்த கலப்பை இருக்கல, கலப்பை ஏர் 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 மாதிரி கலப்பைண்டா சும்மா வளைச்சு கிளைச்செல்லாம் கணக்கு தேய்ச்சி தான் பல்லு பூட்டணும். பல்லு தப்பு நேரம் தப்பு இனிமே இந்த மாதிரி சேட்டையில போயிடாத அப்ப சரியோ. நீதியை பின்பற்று, தர்மத்தை எடுத்துற, உண்மையை எடுத்துற, ஆதாரங்கள் எடுத்து போடு. சுய ஆதாரமா சுய ஆதாரம் அப்படித்தான் சொல்றாங்க, இப்படித்தான் சொல்றாங்க, அப்படித்தான் சொல்றாங்கன்ட்டு நீ உள்ள பழிய போடாம மற்றவங்கள பழிய போட்டு போற திருட்டு பாடுறா நீ, திருட்டு பாடு. ஏண்டா நான் சொல்லல அவங்க சொன்னாங்க, நான் சொல்லல இவங்க சொன்னாங்க, சீமான் சொல்ற மாதிரி நான் சொல்லல அவங்க சொன்னாங்க. அப்படி சொல்றவனே முழு திருடன்டா. அவன் வந்து பேச்சாளர் அல்ல, பேச்சாளர் அல்ல. ஆஹ் அவன் வந்து படம் பார்த்து கதை சொல்றன்ற பழமொழி இருக்குது தெரியுமா? படம் பார்த்து கதை சொல்றது சரிதானே? அந்த படம் பார்த்து கதை சொல்றதா அந்த பாட்டி வடை சுட்ட கதை, அந்த மாதிரி கதைகள் இருக்குதுன்னா முதலையும் பிராமணனும் அந்த கதைகள் இந்த கதைகள் எல்லாம் கணக்கு கதைகள் இருக்கிற நடியும் ஆடு ஆடு நடியும் இந்த மாதிரி கதைகள் இருக்குது. அந்த மாதிரி கதைகள் மாதிரி நினைச்சு வந்துடாதே அப்போ, இது கொஞ்சம் வில்லங்கமானது சரியோ. இப்ப நல்ல பாடமாக்கும். சரி அடே நான் வந்துடாப்ப செய்யாத விளையாட்டு கணக்கல்ல. இலங்கையிலேயே பெரிய போராட்டம் நடத்த வச்சான்டாப்பா. இலங்கையில மட்டுமில்லை, உங்க வெளிநாட்டுல இருக்கிற ஊடகங்களை கூட நித்திர கொள்ளப்படாம கச்ச சிவம் குமரனின் பேச்சால் சர்ச்சை என்று கூட கிளப்பி விட்டான்டாப்பா. அப்படி பெரிய வில்லங்கம் பிடிச்சவன்டா நானு, அப்படி அனுபவசாலி. ஆஹ் உன்னால எதுவுமே நடக்கல. பார்வையாளர் வந்து ஆனாங்க விருப்பங்களோ மயிர்களோ அதுகளெல்லாம் ஒண்ணு ஒன்று வந்து சேரையில. சரி ஏதோ ஒன்றும் இங்க வா. நீ உண்மையில இந்த இடத்துல என்ன செய்திருக்கணும் தெரியுமோ? உண்மையில நீ புத்திசாலியா இருந்திருந்தா நீ இப்ப அவமானப்பட்டு போன. இப்ப நீ குப்புற விழுந்து மூஞ்சி அடிபட்டு அவன் அடி வேண்டி அவமானப்பட்டு போன. இனி வந்து என்ன மாதிரி தெரியுமே, என்ன மாதிரி பேர் வருமே, இலுமினாட்டி பாரிசாலன் வராது, தெலுங்குனிட்டு அடி வாங்கின வீரத்தமிழன் பாரிசாலன் வர போதான். அதாவது தமிழ்நாட்டிலேயே, அதுவும் வேலூர்லயே, யாரு வேலூர்லயே தமிழ்நாட்டிலேயே தெலுங்கனிட்டு அடி வாங்கினா இலுமினாட்டி தமிழன் பாரிசாலன் அவமான பேர் வந்துட்டுடா அப்பா. முட்டாட்பயலே முட்டாட்பயலே.
நீ இவ்வளவு காலமும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச புகழ் கூட இன்றைக்கு ஒரு நாள்ல விழுந்து உடைஞ்சு போச்சுது. என்ன தெரியுமே, அடி வேண்டிட்டு என்றால் சரியோ, நான் சொல்றேன், அடி வேண்டிட்டு சொன்னா திருப்பி அடிக்க வேணும், முடிகிற அளவுக்கு அடிக்க வேணும். அடிச்சிட்டு நாங்கள் ஒரு வேலைக்கு மாகலையோ எங்களோட திட்டம் ரெண்டாவதா பாவிக்கணும் எப்பவுமே. அது சுய வாழ்க்கையில எப்பவுமே திட்டம் ரெண்டாவது மூன்றாவது இருக்கத்தான் வேணும். அது எங்கதான் போறோமோ எங்கதான் பாரமோ. ஆஹ் இப்ப நான் இப்ப ஒரு கொழும்புக்கு ஒரு பயணம் போறேன். சரி, நான் ஒரு பேருந்துல போக வேண்டி வலிக்கிறேன், பேருந்து சரி வரையில. சரி, ஒரு தொடருந்துல போக வேண்டி வலிக்கிறேன். சரி, அதுக்கும் சரி இல்லைன்னா பிளான் த்ரீ, விமானம் எடுக்க வேண்டும், பறக்க வேணும். இதை விட்டுட்டு நீ அவன் கடைக்கு முன்னால் நின்று கொண்டு அடி போட்டு அடி போட்டு கத்த, அது நேரில வேற விட்டுருக்கிற அவமானமே இல்லையோடா. ஏடா, நீயே உன்னை அசிங்கப்படுத்தி இருக்கிறான்னு சொன்னால் இதை போல அவமானம் வேறு என்னடா இருக்குது? நான் போயிட்டு இங்கெல்லாம் வந்து வீரவசனம் காய்ச்சி போட்டு ஏதாவது எங்கேயும் போயிட்டு அறிவாண்டி போட்டு முன்னாண்ட ஐயோ எனக்கு வந்து தெலுங்குன்னு அடிச்சு போட்டான், ஐயோ அடிபட்டுறாங்களா அடிச்சு போட்டான், இதுக்கு தமிழர்களை நீங்கள் என்ன செய்ய போறீங்கள்? இந்த சொந்த பிரச்சனை படுவப்பையில நீ வாயை கொடுத்து சுத்த புண்ணாக்கிறதுக்கு தமிழனுக்கு இதுக்கு என்னடா தொடர்பு? அடிக்கடி உட்டை குட்டா கிட்டக்கு புட்டக்கண்டெல்லாம் போலீஸ்காரங்க அடி பண்ணி சொன்னீங்களே, ஏன் தெலுங்குன்னு கிடைக்க மாட்டியடா? என்ன அதுவும் இல்லையே, தலையால ஒரு அடி அடிச்சுக்கலாம் அவன் தலையில குப்புற விழுந்திருப்பான். கடையை உண்டதில் உடைஞ்சிருப்பாங்க. நீ அந்த நேர்ல விட்டதால இப்ப நீ ஆறி போன சரியோ, அடி வாங்கி போட்டு பேசாம அந்த பலியே பலிக்காத மாதிரி போகணும்டா. அடே அந்த வடிவேலின் நகைச்சுவை இருக்கல்லோ, அதுல சில நல்லா பொருந்தக்கூடிய நல்ல விஷயங்கள் இருக்கு. அடி வாங்கி போட்டு கூட அப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு போகணும்னு சொல்ல வேணும்னா கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் இருக்குமா இருக்குது, அதான் நெளிவு சுழி வருத்த கொண்டு இருக்கிறேன். அப்படி அடி வேணும் வலியா அப்படியே செய்து கொண்டு போயிடணும். போயிட்டு ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு அந்த அடி வாங்கின கதையே சொல்லக்கூடாதுடா அப்பா, சொல்லக்கூடாது. ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு அடி வாங்கின கதை கதைக்க கூடாது. அப்படித்தான் எங்களுக்கு அவனால அடிச்சு அதை எவனாவது கண்டுட்டு வந்து சொன்னா கூட அந்த பக்கத்துல வெறி கருத்து கூட எழுதக்கூடாது. இதுதான் நடந்தது அதுதான் நடந்தது நீ ஆதாரம் பூதாரம் காட்ட போனீங்கன்னா இன்னும் சொந்த கதை சோ கதையா போயிருவிடா அப்பா. சரியோ, உனக்கு என்ன இந்த வேண்டாத வேலை? ஆஹ் நான் அப்போ சொன்னா, நீ படிச்ச படிப்புக்கு ஒழுங்கான ஒரு வேலைக்கு போயிருந்தால் நீங்க முன்னேறி இருப்ப, உண்ட புகழும் வந்திருக்கும். நீ ஒரு தொழிலுக்கு போயிரு, தொழிலை பற்றி அந்த இதுகளை பற்றி நீ ஆக்கும் என்றால் அடி அதை நடுத்துருச்சு சொன்னால் அது எங்களுக்கும் பிரயோசனப்படும், உனக்கும் பிரயோசனப்படும், மக்களுக்கும் பிரயோசனப்படும். ஆனா நீ செய்த வேலை என்னது? எதுவுமே எல்லாருக்கும் தெரியுமேனா, உன்ன மாதிரி எவனாவது பேய திறந்து பக் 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 என்றால் மூஞ்சில குத்துவான். ஆஹ் இது தெலுங்குக்காரன் மூஞ்சில குத்தி பழகிட்டான். சரி, தமிழ்நாட்டு காவல்துறைக்காரன் துப்பாக்கியால் சுட்டு பழகினான். இப்ப தெலுங்குக்காரன் உன்னுடைய வடிவத்துல மூஞ்சில குத்த பழகிட்டான். இனி தெலுங்குக்காரன் இனி மூஞ்சிலாம் குத்துவான். அப்ப பேசாம கமன்றது ரெண்டு கிழமை பிறகு ஜாலியா வந்து அப்படி இதன்றது என்றால் அது அப்படியே போய் கொண்டிருக்கும். என்ன பேர்ந்தானே அந்த பிளான் த்ரீ பிளான் இருக்கல்லோ, அதுக்கு மற்ற வளத்தால போயிட்டு அவன் என்ன சொல்றது, கராச்சிக்காரனுக்கு நல்ல ஆப் வைக்கலாம். கராச்சிக்காரனுக்கு ஆப் வைக்கிறது மிகச் சுலபம், மிகச் சுலபம். இந்த இயந்திரங்களோட இருக்கிறாங்கல்ல, இயந்திரங்கள் மயிர்கள் மண்ணாங்க இந்த கராச்சி வச்சு இருக்கணுமல்லோ, இவங்களுக்கு ஆப் வைக்கிறது மிகச் சுலபம். சரியோ? உணவு கடைக்கு ஆப் வைக்கிறதும் சரியான சுலபம். உணவு கடை இந்த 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 கராச்சிகள் மாதிரி சின்ன சின்ன வச்சு இருப்பினே, இவைக்கு ஆப் வைக்கிறது மிகச் சுலபம். ஆஹ் பெரிய பெரிய மிஷின்ல இயந்திரங்கள்ல வேலை செய்யற ஆட்கள் இருக்காங்க, என்ன போலி ஆட்கள். அந்த நேரத்துல கூட நிறுவனத்துல உள்ளவனோட வந்து சொரியக்கூடாது. சொரிஞ்சான் என்றால் அவன் இயந்திரத்துக்கும் ஆப் வைக்கிறது மிகச் சுலபம். ஆனா உனக்கு தான் அந்த தத்துவம் ஒண்ணு தெரியாதே. ஒரு இயந்திரத்தை செயலிழக்க வைக்கிறது எப்படி தெரியாது. ஒரு கராச்சி கடைக்கு அது முக்கியம், அதை செயலிழக்க வச்சா கராச்சி கடையை படுத்து கிடக்கும், அது உனக்கு தெரியாது. அப்ப அந்த தந்திரங்கள் சுந்தரங்கள் சூத்திரங்கள் ஒரு கோதாரியும் தெரியாம புத்தக பூச்சி மாதிரி படிச்சு வச்சு தமிழ் தமிழ் அதை உடை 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 படுவான். வந்து என்ன கொட்டை அடிச்சு நானே கொண்டு வருவேன். ஆனா அடிக்க உங்களோட அப்பா உனக்கு விட்டுட்டாங்கடா. உண்மையில பாத்து தெலுங்குனா இருந்தாலும் விட அவனுக்கு ஒரு மனச்சாட்சி இரக்கம் அக்கறை என்ன ஒன்று இருக்குது. என்னாலும் ஆயிருக்கும் அடிக்கிறாங்கடாப்பா, பாத்தடிங்கடாப்பா, மூஞ்ச கீஞ்ச பெந்து எதிர்காலத்துல பொம்பளை வாக்க போய் உம் எழுதுவாட்டு போக கூடாதாப்பா. ஏற்கனவே உண்ட பல்லு வந்து மம்பட்டி பல்லடாப்பா. எடே நீ என்னடாப்பா இப்ப மருத்துவட்ட போகாம அவளை முழு பல்லையோ ஈன்னு காட்டி போட்டு புடுங்கி போட்டு புது பல்லு பூட்டிருக்கலாடா, நல்ல அழகான பல்லு. என்னடா பாரிசாலன் உனக்கு வந்த பின்ன ஆஹ் இதுக்கு தான் சொல்றடா அப்பா. வாழ்க்கையிலே அனுபவம் இல்லாதவன் அனுபவம் பெறவன் அண்ணன் சிவத்திட்டப்பா. அடி வாங்கணும் உத வாங்கணும் என்றால் அண்ணன் அடி வாங்கணும் உத வாங்கணும் சாகணும் என்றால் அண்ணன் சீமான்ட்ட போ.